என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் பெரிய நீலாவணை அப்படிங்கிற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பெரிய நீலாவணையில் இந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்த அந்த வீட்டு திட்டத்துக்குள்ளாம வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருந்தோம். வந்து ஒரு குடும்பத்தை வந்து சந்திச்சிருந்தோம். இந்த இடத்துல வந்து அதாவது குடும்ப தலைவனுக்குமே வந்து கால் வந்து நடக்க முடியாது. ஆனால் அந்த குடும்ப தலைவி அந்த அக்கா தான் வந்து அந்த யாசகம் பெற்று உயிர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகளில் நாலு பிள்ளைகளில் இரண்டு பிள்ளைகளுக்கு கூட அங்கவீனம் விட்டுருக்காங்க. அப்போ அந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்றாடமாக சாப்பிட்றதுக்காக வேண்டி அந்த தம்பியை கூட தூக்கிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஊராக போய் தான் யாசகம் எடுத்து தான் இவங்க வந்து வாழ்ந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த வகையில் இங்கே வந்திருக்குன்னா அப்போ நிறைய பேர் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்து நீங்கள் அப்போ உங்களுக்கு அந்த பேசும்போதே விளங்கும், புதுசாக பார்க்குறவங்களும் தெரியாது, புதுசாக பார்க்குறவங்க ஃபுல் முழுமையாக பார்வையிடுங்க. அப்போ நாங்கள் அந்த டைமில் வரும்போது அவங்களுடைய பேசிட்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை வந்து நாங்கள் கொடுத்துட்டு போயிருந்தோம் நேரடியாக வந்து உதவி செய்கிறதுக்காக வேண்டி. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு அண்ணா வந்து உதவி செய்திருக்காங்க. என்னென்னு சொன்னால் அந்த அண்ணா வந்து அந்த அக்காவினுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட தொகை பணத்தை வந்து போட்டுட்டு என்கிட்ட வாட்ஸ்அப்புக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க ரிசிப்ட்டு. அது எல்லாமே வந்து போய் பேசலாம். அப்போ இது வந்து திருவள்ளுவர் வீட்டு திட்டம் என்று சொல்கிறேன். அப்போ அஞ்சா நின்று கொண்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து நிறைய வீட்டு திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஒரு செட் செட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு செட்டில் வந்து நாலு வீடு இருக்குது. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு. உதாரணத்துக்கு படத்தை வந்து காட்டுங்க, படத்தை வந்து காட்டுங்க. இப்போ மேலே போகக்கூடியவங்க நடுவால் வந்து ஸ்டெப் வச்சுருக்காங்க. இதால் போயிட்டு அப்படியே மேலே வந்து போனோடனே ரெண்டு வீடு இருக்குது, கீழே வந்து ரெண்டு வீடு இருக்குது. இந்த பக்கமாக ஒரு வீடு, இந்த பக்கமாக ஒரு வீடு. அப்படி தான் வந்து இந்த இடத்துல வந்து வீட்டு திட்டங்கள் முழுமையாகவே ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க. ஆனால் வந்து உண்மையில் நல்ல சுத்தமாக நல்ல க்ளீனாக இருக்குது. சரி, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அந்த தொங்கெல்லாம் வந்து அந்த அண்ணாவுடைய அந்த அக்காவோட வீடு இருக்குது. உள்ள போய் பேசலாம். அந்த பக்கமாக இருக்குது. அப்போ இதான் வந்து அந்த அண்ணாவினுடைய அந்த அக்காவுடைய வீடு. உள்ள போவோம். ஆ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன சொன்னா இதில் வந்து வீட்டில் வந்து வாசல்கள் வந்து கொஞ்சம் குறைவு.
ஓ
ஆனால் இந்த இந்த பக்கம் இருக்கு உங்களுக்கு கொஞ்சம் இரு இட வசதி.
இங்க இங்க துண்டு அதான் என்ன கொஞ்சம் இருக்கிறேன்.
ஆ இல்லை உங்களுக்கு இதே மாதிரி எல்லாரையும் கொடுத்தாங்களா இட வசதி? இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இது அவங்களோட ஒரு வளவு துண்டு பிடிச்சி இது ரோட்டு வருது. இந்த ரோட்டோட இணைக்கிறது அதாவது இது எப்படி அடைச்சி நாங்க இல்லை, இது வாடகை நிற்கும் வாடகை வா வீட்டுக்கார கிடைச்சாங்க.
ஆ இப்போ தக்காளி நீங்கள் அடைச்சிட்டீங்க.
இது வந்து உங்களோட வீடு இல்லை? ஓ ஓ ஓமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள்ட்ட அண்டை சொன்னாரு.
அப்போ உங்களோட வீடு எங்கே எவிடது?
நான் மேலுக்கு தானே தம்பி இருக்கு. நான் மேலுக்கு அந்த வீட்டையும் பாருங்க, அதுல பாக்கலி பாருங்க, மேலுக்கு இருக்கு. அதுல கரண்ட் இல்லாத போ அங்க இருக்கல, அந்த குழந்தை பேன் இல்லாம முடிஞ்சலாம்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
எங்கட வீடு.
ஓ தம்பி, ஓ இருக்கிற வீடு அதுல அப்படியே பூட்டி நம்ம கிடக்கு தானே, இருட்டு கரண்டும் இல்லை.
ஆ அந்த பழைய இருக்கிற வீடு. ஆ
கரண்ட் எடுக்கிறது ஒரு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
கோபி நீங்க கோபி இல்லை, கோபி தான் கோபி.
ஓ, கோபி ஜெர்மனில் இருக்கிற கோபி அண்ணா.
ஓ நீங்க நான் மாறி இப்போ அவர் சொன்னார்.
ஆ அண்ணா வந்து மாறி சொல்லித்தீங்க நீங்கள்.
ஓ நீங்க சொன்ன சரி என்று அது போல அவர்கிட்ட கேட்டு நான் இல்லை இல்லை நான் கோபி தான் என்றாரு.
ம் ஆ
நல்ல மனுஷன், நல்ல தங்கமான உள்ள உதவி செஞ்சாரு.
ம்
ஒரு இது வீட்டோட ஒரு மெஷின் ஒன்று எடுத்து செய்ய கொஞ்சம் சாமானியம் கொஞ்சம் தைக்கிற சாமான் நூறு அதில் கொஞ்சம் வாங்கி எடுங்கண்டு காசு நான் வாங்கியிருக்கேன் பாருங்க.
ம் ஆ வாங்கிட்டீங்களா அண்ணா?
பழசி ஒரு பழைய மிஷின் ஒன்று வாங்கினா நாங்கள் வேலஞ்ச இடத்துல இருந்தது.
வாங்கிட்டீங்க.
அப்போ அவர்கிட்டையும் கேட்டால் அவர் கொஞ்சம் பொதுகால வேலஞ்சோடியா ஒரு அரை வேலைக்கு தந்தார்.
ஆ எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அப்போ அவர்கிட்ட காட்டுனேன் நான் வீடியோவில் இருபத்தஞ்சி. ஓ
இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு. ஆ மீதி இருபத்தையாயிரம் ரூபாய் என்ன செய்யுது?
இந்த துணி அந்த பட்டன் சாமான் அந்த அரிசி கொண்டு எடுத்து வச்சிருந்தாரு.
ஆ ஆ சரி சரி, பிரச்சனை இல்லை.
சாப்பாடு சாப்பாடு வச்சிருந்தாரு.
அடுத்தது என்னென்னு சொன்னால் உங்களோட அந்த பேங்க் புத்தகத்தை கொஞ்சம் எடுத்து வாங்கலாம்க்கா. ஒரு ஆள் தானே காசு போட்டு? இல்லை ஒரு ஆள் தான் போட்டீங்கன்னு?
அவர் ஒரு ஆள் தான், ஒரு ஆள். ஓ நான் இல்லாட்டி என்ன போட்டு உங்களை அறிவிச்சிருப்பேன்.
ஆ
அவர் மட்டும் தான் போட்டவர்.
அப்போ எந்த அந்த புள்ள வந்து இருந்து கொண்டிருக்குது. அந்த புள்ளைய கொஞ்சம் காட்டுங்க. இது வந்து இந்த கடைசி பிள்ளை. இந்த பிள்ளையும் வந்து கதைக்க முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது. அப்போ இதே மாதிரி தான் இந்த மூத்த ஒரு மகனுக்கு வந்து நடக்க முடியாது. இப்போ ஒரே குடும்பத்தில் வந்து மூன்று பேர் வந்து அங்கவீனமுற்று இருந்து கொண்டிருக்காங்க.
ஞாயிற்று கிழமை புத்தகத்துல எடுக்கல, காட்டுக்கு தான்.
ஆ காட்டில் வந்து எடுத்து நீங்கள்
ஓ ஓ புத்தகத்துல எடுக்கல.
புத்தகத்தில் எடுத்துக்கலாமே. என்ன புத்தகத்தில் எடுத்துருந்தா நீ பதினஞ்சு வந்துருப்பாங்க.
அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து
பதிஞ்சிருப்பாங்க. பதியணும் போங்க.
நீங்கள் அடுத்த திங்களுக்கு திங்கக்கிழமையாவது நீங்கள் எடுத்து கொஞ்சம் பதிஞ்சிட்டிக்கலாமே. அப்போ இந்தாருங்க ஃபுல்லாக வந்து பிளாங்காக இருக்குது, பதியல்ல அவங்க பதிஞ்சிருக்கலாமேக்கா.
எடுத்த மாதிரி எடுத்த மாதிரி
என்னென்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு வேறு யாரும் வந்து மறைமுகமாக காசு போட்டிருந்தாலும் தெரியாதானே, பதிஞ்சா தானே எங்களுக்கு தெரியும்.
தெரியாது. ஓ இப்போ பதினஞ்சு ஒரு நாங்கள் அனுப்பிடுறோம் நான் வாட்ஸ்அப்புக்கு.
பதிஞ்சு உங்களோட இதுக்கு அனுப்பி.
ஆ வாட்ஸ்அப்பு. ஆ சரியாக்கா, ஆ அனுப்பிவிடுங்க.
ஓ அனுப்பி அனுப்பி
அப்புறம் நான் அந்த வீடியோ போடும்போது நான் ஆட் பண்ணி போட்டு வரேன்.
சரி.
சரியா?
ஓ இப்போ கொண்டு போன அடுத்த பதிவாங்கண்ணே.
ஓ பதிஞ்சு விட்டு அனுப்பிவிடுங்க அண்ணா.
நான் இல்லை
என்னை கோவிச்சு கொள்ளாங்க.
இல்ல இல்ல நான் அனுப்பிவிடுறேன்.
இல்லை சரி, அது சரி.
இதுல
உங்களோட இது நீ உங்களோட நல்ல நான் சொன்னேன். நான் எப்படி தம்பி அவரும் சொன்னாரு நல்ல ஒரு பிள்ளையாம், நல்ல நேர்மையான ஆளா வந்து எல்லாம் காய்ச்சார், இரவும் காய்ச்சார்.
ஆ ஆ
ஓ சூப்பரா ஆள். அந்த படி இந்த மட்டும் எந்த இதுவும் இல்லை, ஒளிவு மறையும் இல்லை. அவங்க நிறைய பேர் கொடுத்தவராம், விளையாடித்தாங்களாம்.
ஆ
ஓ நீங்க மட்டும் ஒழுங்கா செய்கிறதாம் ரெண்டு உங்களோட அந்த இதை காய்ச்சார்.
ஆ
ஆடியோ எடுப்பேன்.
இரவையில் எடுத்து சாப்பிட்டு இல்லை நாங்கள் வர முதல் அரிசி எடுத்து
ஆ ஆ நல்ல ஒரு அண்ணா. அப்போ நான் சொல்லியிருந்தேன் ஜேர்மனில் இருக்கக்கூடிய கோவி அண்ணா. அப்போ கோவி அண்ணா வந்து இந்த கே ஆரம்பத்திலே கேட்டவர், தம்பி யாருக்காக உதவி செய்யணுமான்னு கேட்டிருந்தார். அது என்ன உதவி என்ற நான் நிறைய பேர் செய்யணும், நிறைய பேர் வறுமையில் இருந்து கொண்டிருக்காங்க. நான் வந்து டெய்லியாக வீடியோ போடுறேன் நான். அப்போ நீங்கள் வீடியோக்களை பாருங்கன்னா யாருக்கு உதவி செய்யணும்னு உங்களோட மனம் சொல்லுதோ அவங்களுக்கு நீங்கள் செய்யுங்கண்டு. அப்போ வந்து ஒவ்வொரு ஒரு வீடியோ பார்த்துட்டு கேட்பாங்க, தம்பி இவங்களுக்கு செய்யவா, இவங்களுக்கு செய்யவா, அவங்களுக்கு செய்ய.
அண்ணாட்ட சொல்லுவேன், அண்ணா நீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் விளங்கும், இப்போ உங்க ஓகே இவங்களுக்கு செய்யலாமெண்டு நீங்கள் உங்களோட மனசார யாருக்கு விருப்பப்படுறீங்களோன்னா அவங்களுக்கு செய்யுங்க என்று தான் சொல்ல சொன்னேன்.
ஆ
இப்போ நான் நினைச்சிருந்தா இப்போ ஏற்கனவே வந்து அண்ணா மூலமாக வந்து எடுத்து அந்த உதவியை வந்து பெற்று வேற யாருக்கும் கொடுத்திருக்கலாம்.
ஓ கொடுத்துருக்கீங்க.
இப்போ அவங்களாக வந்து நம்ம ஒரு ஒரு ஆள்கிட்ட வந்து திணிக்காம அவங்களாக வந்து அவங்க மனசை வச்சு செஞ்சாதான் அது ஒரு சரியான முறையில வந்து அது சரி அப்படின்றதான் என்னுடைய ஒரு நோக்கம்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அந்த வகையில் அந்த அண்ணாட்ட வந்து சொல்லிக்கொண்டே வந்தேன். அப்போ அடுத்தது வந்து அந்த அண்ணா வந்து இந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு, உங்களோட வீடியோ போட்டதுக்கு பிறகு உடனே கால் எடுத்திருந்தார்.
ஓ
அப்போ அந்த அண்ணா வந்து அதுக்கு மேலே சொல்லியிருந்தார், சரி தம்பி நான் வந்து வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறேன்னா பார்க்குறேன், அப்போ யாருக்கு எனக்கு அந்த உதவி செய்யணும்னு தோணுதோ அப்போ உங்களுக்கு உடனே வந்து நான் கால் அடிக்கிறேன். அப்போ அந்த அண்ணா வந்து நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு அடுத்த நாளே வந்து உடனே கால் அடிச்சாங்க. கால் அடிச்சு தம்பி இப்படி இவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போ அந்த அண்ணா வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, தம்பி உங்களோட செய்யவா இல்லை அந்த அவங்களோட செய்ய வேண்டாம். அப்போ நான் சொல்லியிருந்தேன். அப்போ அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை, நீங்கள் டிரெக்டாக போடுங்க, நாங்கள் போயிட்டு நான் நான் அவங்களோட நிலைமையை பற்றி அவங்க அந்த காசை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த அண்ணா வந்து இந்த அக்காவோட அக்கௌண்ட்டுக்கு போட்டது உடனே வந்து ரிசிப்ட் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்போ நான் அனுப்பின உடனே வந்து நான் அண்ணாட்ட வந்து கேட்கல, இவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம் வந்து. அப்போ அண்ணா வந்து பார்த்துட்டீங்கன்னா அண்டைக்கே வந்து காசு போட்ட அண்டைக்கே வந்து தம்பி எங்களுக்கு வந்து இப்படி உடனே காசு வந்துருக்கு, பிரான்ஸ்ல இருந்து வந்தீங்க இவங்க மாறி சொன்னாங்க. அப்போ நான் பார்த்தேன், சரி அப்போ வேற யாரும் காசு போட்டுது அப்போ ஃபோன் நம்பர் கொடுத்த நம்மனு அப்போ அண்ணாவுக்கு எடுத்து யாரும் பேசினாங்களோன்ற மாதிரி தான் எனக்குள்ள இருந்தது.
ஓ
அப்போ பிரான்ஸ்ல இருந்தா ஜெர்மன்ல இருந்தாண்டு ரெண்டு மூணு பேரும் கேட்டேன் நான். இல்லை இல்லை பிரான்ஸ்ல இருந்த அண்ணா சொன்னார் என்று சொல்லி சொன்னேன். அப்புறம் கோபி அண்ணாட்டையும் விசாரிச்சேன். நான் கோபி அண்ணா நீங்கள் போட்டுனீங்களா இல்லை வேறு யாரும் போட்டாங்கன்னா அவங்க வந்து பிரான்ஸ்ல இருந்து போட்டுன்னு சொல்றாங்கண்டு. இல்லை நானும் போட்டேன் நான். அப்போ சில வேளைகளில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பரும் அவங்களோட தொலைபேசி இலக்கம் கொடுத்தீங்கன்னு சில வேளையில் அவங்க வேறு யாரும் செய்திருக்கலாம் என்ற மாதிரி சொன்னாங்க. திரும்ப வந்து தீவிரம் விசாரிச்சு பார்க்கும்போது கோபி அண்ணா செய்திருந்தார். வந்த வகையில் வேறு யாரும் இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறும் போட்டிருக்கலாம் வாய்ப்புகள் இருக்குது. அக்கா வந்து புத்தகத்தை பதியலை, பதிஞ்சிட்டு பிறகு கண்டிப்பாக அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன்.
நான் இப்போ இப்போ பதினஞ்சு நாளைக்கு பதிஞ்சு போட்டு உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவேன்.
ம் அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி அண்ணா, மிச்சம் நன்றி கோவி அண்ணாவுக்கு.
நீங்கள் அதை போட்டு ஓ எனக்கு கடவுள் உண்மையாக கடவுள் தான் அவரு இந்த டைமில் உதவி செஞ்சது.
ம் இப்போ சாப்பிடுதீங்களா அண்ணா?
ஓ இந்த இந்த சாப்பிடல
சாப்பிடல. ஏன்?
சொன்னாங்க. இதை உங்களை பார்த்துட்டு இருந்தேன், உங்களை பார்த்து இந்த சமைக்க அப்போ இதை பாருங்களேன், மிஷினை பாருங்க பாருங்க.
ஆ மிஷின் இருக்கா பாப்பனு? ஆ புள்ள வந்து வெயில உள்ள இருக்கு, பரவாயில்ல.
பிள்ளை கொஞ்சம்
இங்கே பாருங்க, அண்ணாவுக்கு வந்து நடக்க முடியாது.
ம்
அப்போ ஆரம்பத்தில் வீடியோ பார்த்தாலே தெரியும். முன்னுக்கு போங்க, நீங்கள் நீங்கள் போங்க பரிச்சை போங்க.
நீங்க வாங்க.
துணி தந்துக்கிறாங்க தைக்கிறதுக்கு.
ஆ துணி தந்துட்டுருக்காங்க.
ஓ நான் எடுத்து நான் அந்த மிச்சம் காசு தானே நம்ம ஜனங்கள் வருங்களே ஒன்று ரெண்டு போட்டு இந்த பழசி தான் கொஞ்சம் எனக்கு நான் தச்சபடியாக தந்த இல்லாட்டி விலை கூட இந்த மிஷின்.
ஆ ம் இந்த மிஷின் வாங்குற விலை கூட, இந்த மிஷினுக்கு விலை கூட.
ஓ விலை கூட. ஓ இப்போ நான் அவர்கிட்ட வேலைஞ்சபடியா நீ விவகாரம் வேலைஞ்ச நீ உனக்கு கொண்டு காரணம் தந்தவர்.
ஆ ஆ
இந்த துணி எல்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டு
ஆ
இதெல்லாம் தைச்சது.
ஆ நீங்க எல்லாமே தைப்பீங்களா?
ஓ நான் எல்லாம் தைப்பேன்.
பெண்களோட ஆண்களோட எல்லாம் தைப்பீங்க.
ஓ ஓ இந்த லேடிஸ் எல்லாம் தைப்பேன்.
ஆ
எல்லாம்
அந்த ஐயர் துணியில
ம், சரி, என்னன்னு சொன்னான்னா அடுத்து நீங்க இப்படியும் ஒன்று செய்யலாமாக்கா?
எப்படி
இப்ப நீங்க வந்து துணியை வாங்கி கொடுத்தீங்கன்னா, இப்ப பெண்களுக்குரிய சட்டையை வந்து அண்ணா தச்சு தந்தாங்கடா, நீங்க கொண்டு விற்கலாமாக்கா?
விற்கலாம், அப்படி செய்யலாம்,
ஓ, அதான் சொல்லிட்டு
என்ன சொல்றீங்க நீங்க?
அப்படி செய்யலாம். அப்படிதான் நாங்கள் ஐடியா பண்ணிருக்கோம்.
ஓ இப்ப ஓ அப்படி செய்யுங்க.
அப்படிதான் அவர் சொன்னவர்.
ஏன்னா இருக்க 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 இன்னும் முன்னேறணும் நம்ம.
ஓ
இது வந்து உங்களுக்கு ஒரு முதல் படி. கண்டிப்பா நீங்க வந்து இன்னும்
நல்லா பாவிச்ச மிஷின் தானே பொட்டுப்படுது.
ஓ இல்ல ஓ இருந்தாலும் நல்ல மிஷின் இது.
ஓ நல்ல அது நைட் தான் விற்கிறது தைக்கல.
ம். ஆ அப்போ இருபத்தையாயிரம் ரூபாய் மிஷின் வாங்கிட்டு இப்போ
அது எங்க பஸ் வந்து இல்லை தர மாட்டாங்க, வேற யாரும் தர மாட்டாங்க.
ஓ தர மாட்டாங்க. ஓ ம். அவ என்னன்னு சொன்னாக்கா, இப்போ இது வரைக்கும் நீங்க ஊர் ஊரா போய் யாசகம் எடுத்தா நீங்க வாழ்ந்து வந்தீங்க.
ம்
அப்ப உங்களோட மனநிலை உண்மையில எப்படி இருக்குது?
இப்போ கொஞ்சம் நல்ல
இப்ப நல்ல சந்தோஷமா இருக்கு, போறையும் இல்லை.
ஆ.
மூணு நேரம் அவரால் சாப்பிட்றோம் பிள்ளைக்கு எந்த இதுவும் இல்லை.
ம்.
பிள்ளைய பால் பட்டியை தான் எடுத்து கொடுக்குறேன்.
உலகம்
ம்.
குடிக்கிற பால் நாளைக்கு
கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அவரால் கொஞ்சம் தொழில் வருது.
ம். ம்.
தச்சா அறுநூறு வருஷம் ஒரு கவுண்டர் அறுநூறுவா, நான் முந்நூறு எடுக்க வரல.
ஒரு ஆ, தைக்கிறதுக்கு. ம்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ உதவி செய்கிறேன்னு சொல்லிக்காரு.
ஆ.
முப்பாந்தேதி கடையில் ஒரு தோண்டு ஓடுறாராம், கடை போடட்டாமான்னு சொன்னார்.
ஆ.
அப்போ உங்களுக்கு இந்த ஏன் வாடகை கொடுக்கல, அது மிச்சம் தானே, மூவாயிரம் ரூபா
ஆ.
அந்த வீட்டுக்கு கரண்ட் காசை கட்டி போட்டு
கரண்ட் காசை கட்டி போட்டு அங்கே போயிருங்க, மாதம் மாதம் பிள்ளை பத்தாயிரம் பத்தாயிரம் அனுப்புவார்
இந்த
ம்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த வாடகை காசை நீங்க அதுக்கு கரண்ட் காய கட்டலாம் தானே, இது சும்மா அநியாயம் தானேன்னு சொல்றாரு.
ஆ. ம். சரி. அப்ப என்னன்னு சொன்னா அக்கா, இனிமேல் இப்ப நீங்க வந்து ஊர் ஊராக போகிறதோ இல்ல வேற
ம்
அண்டையிலேருந்து நான் போடல
ஆ, ஆ, இனி அந்த யாசகம்
போடல சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. சாப்
எடுக்க போறது வந்து நாங்க கேள்விப்படக்கூடாது. இப்ப எங்களுக்கு வந்து நிறைய தொடர்பு இருக்கு தெரியும் தானே. இப்ப சொல்லுவாங்க, அப்ப இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க உறவுகள்.
ஓ ஓ
அப்ப இனிமேல்
அன்று போய் வந்தது, அதுக்கு பிறகு நான் போடல.
ஆ இப்போ கூட பிள்ளைகளை கவனம் பார்க்கணும்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
நீங்க வீட்டுல இருந்துட்டு என்னன்னு சொன்னா, இப்ப அண்ணாவெல்லாம் நடக்க முடியாதானே.
ம்
அப்ப அதால நீங்க வந்து அந்த பெண்களுக்குரிய
இப்போ பள்ளி உடுப்பெல்லாம் வருது, ஸ்கூல் உடுப்பெல்லாம்.
அந்த இது பாருங்க.
ஓ ஸ்கூல் உடுப்பெல்லாம் வருது. இப்போ
வரும் ஒன்று ரெண்டு வரும்.
ஆ தைக்கிறதுக்கு.
ஒன்று ரெண்டு வருது தைக்கிறதுக்கு. இதுல ஆயிரத்தி நூறுரூவா தைக்க.
அது என்னென்னு சொன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி இந்த பெண்கள் உடுப்பு நீங்க கூட வந்து இந்த சோட்டி அப்படி எல்லாம் தச்சிங்கண்டா, ஓ துணி வாங்கிட்டு போனீங்கன்னா அப்ப வீடு வீடா போய் அவங்க வாங்கி
ஓ துணியும் கொண்டு போகலாம், எடுக்குங்க. ஓ
ம்
கொள்வாங்க. அது நல்ல ஒரு பிஸ்னஸ் தானே.
ஓ எடுக்கலாம்.
அப்படி செய்யுங்க.
அவர் போடுறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ காணாத யானை காசு துணி வாங்கி கொண்டு வில் வில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம். என்ன சொன்னா வார உதவி திட்டங்களை வந்து நீங்க வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது, சரியான முறையில பயன்படுத்தணும்.
ஓ இல்லை இல்லை நாங்கள் அப்படி அநியாயமாக்கல தம்பி,
இப்ப
அநியனம்
அநியா சொத்தியான முறையில் சரி இது அநியாயமாக்கல.
இனிமேல் ஆ.
அரிசி ஒரு இருபத்தஞ்சு கிலோ எடுத்து வைங்க, சாப்பாடுலாம் மட்டும் காஞ்சிடாங்க.
ஓ.
அப்போ அது முக்கியம் தானே. இது என்ன நடியில கறியோ இல்லை மரக்கறி சாப்பிடலாம்.
ஆமாண்ணா.
அது இது ஒரு இருநூறுவாக்கி ஒரு ஏழஞ்சாலும் ஒரு பப்படமா பொரிச்சிடலாம் தானே.
ஓ அது சரி.
அதுக்காக நான் இதை எடுத்தேன், கொஞ்சம் துணியை எடுத்தேன். அந்த இந்த தைக்கிற சாமான் இருக்குங்க.
ம். ம், சரி, பிரச்சனை பிரச்சனை ஆ பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
அங்கால அங்கால கூட்டி
அப்ப என்னன்னு சொன்னா இனிமேல் வந்து நாங்க வாரேன்னு சொன்னா உங்கள்கிட்ட சொல்லாம தான் வருவோம்.
ஓ அது அது சரி அது சரி சொல்ல சொல்லாம திரும்பி ரெண்டு வருவீங்க.
ஆ, நீங்க ஆ, வந்தா தானே தெரியும்.
சரி, இந்த இந்த எல்லாம் பண்ணிருந்தான் பட்டன்கள், ஊசி எல்லாம்.
ஆ. இந்த பட்டுகள், அந்த ஊசி நூல்கள் எல்லாமே வந்து வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ இதெல்லாம் தேவை. மர தைச்சு கொண்டு வந்தா ஓடி திரியலாண்டு ஓட்டு வண்டி கொண்டு வச்சு அவர்கிட்ட காசுல
ம்.
அவர்கிட்ட போட்டோ இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து காட்டுனா அனுப்புனா எல்லாத்தையும் அனுப்புனா.
ஆ காட்டுனேன். ஆ ஆ ஆ
இந்த முப்பதாம் தேதி போட்டான்னு சொன்னார்.
ஆ ஆ
இந்த முப்பது உங்களோட சொந்த வீட்டுக்கு போங்க, வீடியோ எடுத்து காட்டி அனுப்பியாச்சு எடு எடுக்க சொல்லி.
ம் ம்
கரண்டை வெட்டிட்டு போனேன் காட்டினேன்.
ம்
அது நான் நம்ம வெட்டி கிடந்த கரண்ட் திரும்ப மெசேஜ் போட்டிருந்தாங்க, மீட்டரை காட்டப்பாங்க.
ம். இங்கே என்ன தூரம் போகணும்மா உங்களோட வீடு?
இல்லை, நான் ஒரு இந்த ஒரு நாலாவது வீடு ஓ பார்க்க போறீங்களா?
நல்லா வீடு பார்ப்போம்மா அதை. ஓ, அதே ஒருக்கா பார்ப்போம். அப்போ உள்ளே வந்து நம்ம அம்மா வந்து இவிடத்துல இருந்தாங்க. இங்கே இப்போ வாழ ஓடிட்டா போல இல்லை. போகும்போது என்ன சரியா நம்ம கவலை வந்து அம்மா குளாரித்து உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சு நீங்க சாப்பிடலண்டு பிள்ளைங்களே.
நெத்தலி மீன் நெத்தலி மீன் வாங்கினேன்.
ஆ
அது சொதி வச்சு குழம்பு.
ஆ ஆ
அம்மம்மா ஆக்கல, நாங்க இன்னும் சமைக்கல.
ஆ
இந்த நீங்க வரீங்க கூட தெரிந்த காத்துட்டு இருந்து நாங்க பார்த்து ராஜா
அது சரி. இப்போ பிள்ளைக்கு வந்து எப்படி அக்கா இருக்குது?
என்ன ஏன் பரவாயில்ல உடம்பு.
பிள்ளைக்கு வந்து உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? பிரச்சனை இல்லை. ம்.
அவர் மாப்பு வைக்கிறதுக்கு வாங்கி கொடுத்தார் அவரோட காசுல
பிஸ்கெட்டு
ஆ ம்.
மாவில வாங்கி வைக்க சின்னவர்.
இப்போ உங்களோட மூத்த மகன் என்னம்மா நான் காசு சம்பளம் கொண்டு வருவாரா?
அவர் எங்க தம்பி இப்படி முந்நூறு தான் ரூபா காசு கொண்டு இந்த நல்ல புள்ள பழகலை தானே.
ம் ம்.
அவர் இரவு கிரைண்டர் அடிச்சாங்க முதுவெல்லாம் இதாக இருந்துச்சு பொக்களமா.
ஆ
என்ன சென்று கிரைண்டர் தூள் பறந்தாம் என்னாரு அம்மாள்மா இருந்துச்சு தண்ணி பொக்களம்.
ம்
உங்களோட திருப்பி இந்த படியில வந்து ஏற்றிட்டு போறான்னு.
ம்.
ஏற்றி ஏற்றி போவாங்க, ஏற்றி கொண்டு விடுவாங்க.
ஆ ஆமாம்மா, இது வாங்கலாம். என்ன செய்றீங்க? வாங்க மாமா, வா- வாங்க வாங்க மாமா. சாப்பிடுதீங்களா?
இப்போ சாப்பிடுறேன்.
ஆ இப்போ சாப்பிட்டு.
ம் ம்
அப்போ உங்களுக்கு மட்டும் தானே சமைச்சிக்கிங்க?
நான் எல்லாரும் வரையும் கேட்டேன்.
என்னம்மா?
புல்லு புல்லு போடுங்க காலைக்குள்ளே அஞ்சூறுரூவா தருவாங்க.
ஆ
விடியங்காட்டி அஞ்சூறுரூவா, பின்னர் அஞ்சூறுரூவா.
ஆ புல்லு புழுங்க போனாவா?
ம் ம்.
அப்ப நீங்க இந்த வயசுல புல்லு புழுங்க போறதா?
அது சோறு ஒன்று நின்று
கடவுளி.
ம்.
அப்ப ஒவ்வொரு நாளும் வேலை செய்யறாமாம்மா?
தான் போறேன். அது நல்ல வேலைதான் காலைக்கு.
ஆ அப்ப இன்றைக்கு அஞ்சூறு ரூபா தந்தவங்க.
ம் அப்புறம் சோறு சாப்பிட்டு
அதுக்கு தான் சோறு வாங்கி சமைச்சு. கடவுளி.
ரெண்டு மணிக்கு போகணும் வர
திரும்ப போகணும். ஒரு நாள் ஃபுல்லா வேலைஞ்சாதான் அஞ்சூறு ரூபா.
ஆயிரம் ரூபா வேணும்.
வாங்கி
ஆயிரம் ரூபா. ஆ காலையில இருந்து மதியம் வரைக்கும் வேலைஞ்சா அஞ்சூறு ரூபா. திரும்ப ரெண்டு மணிக்கு பிறகு வேலைஞ்சா அஞ்சூறு ரூபா.
ஆறு மணி ஆறு மணிக்கு வந்தால் சரி.
ம் ஆயிரம் ரூபா.
ம்
ஆ இப்போ குளறாதீங்க அம்மா, குளறாதீங்க. எத்தனை வயசு உங்களுக்கு?
எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சுன்னு. ஆ அப்போ உங்களோட மருமகன் மருமகன் அவரு.
ம் ம்
ஆ மருமகனுக்கு தையல் மிஷின்லாம் வாங்கி கொடுத்தீங்க. அப்போ இனி நீங்க புல்லு புழுங்க போக தேவையில்லை. உங்களோட மருமகன் இனி உங்களை இருப்பாடி உங்களுக்கு சாப்பாடு தருவாரா?
இல்லைப்பா, ஞாக்களை எதிர்பார்க்கிறேன். ரெண்டு எனக்கு வேணுமனே.
ஆ
நான் நான் தின்றுல மனே கேட்டு போயிரு.
ஆ
சோறா கடை ரெண்டு விட்டாங்க. நான் மூணு நாள் கட்டின்னு எடுப்பேன். நான் சரி வீட்டு போக மாட்டேன்.
ஆ
இந்த நான் தின்னணும்.
எங்களுக்கு நிறைய சொந்தம் போகுது.
ஆ.
தனியாக சாப்பிடணும்.
தண்ணி
சரியாம்மா, என்ன வஞ்சம் பாருங்க. இந்த என்னன்னு சொன்னா சொல்லுங்கண்ணா.
கருவாடை பொரிச்சாவது தனியாக சாப்பிடணும் அவ.
ஆ
ஓ, அவ நாங்க கறி ஆக்கினாலும் கறி கொடுத்தாலும் எங்க எங்களை இந்த அங்க ஆக்கி கொடுத்தாலும் தின்ன மாட்டோம். நாங்க எங்களை சோறும் எடுக்க மாட்டோம்.
சரி,
அவ அவ தனியாக ஒரு சுண்டனா ஆக்கி ஒரு கருவாடை இல்லை பப்படமோ கிழங்கு பொரிப்பாவும் அடிக்கடி அதுகளை பொரிச்சு தனினோம்.
பாருங்க, நம்ம சொன்னது அந்த மூணு நாள் நாலு நாள் சாப்பிடாம இருந்தாலும் அவ போய் சமைச்சு அவ உழைச்சி சாப்பிட்டா தானா,
ஓ
கேட்டு போக மாட்டேன், போக மாட்டேன்.
இல்லைன்னு சொன்னா கடவுளே. அப்
நேற்று முந்திருந்தா ஆயிரம் அஞ்சு லட்சம் ஆயிரத்தி நூறுரூவா எடுத்துக்கொண்டு வச்சார்.
ம்
அஞ்சு லட்சம் அதை போட்டு ஆக்கிறேன். நேற்று போன ஆயிரம் ரூபா
அப்படி இருக்க கூடாது. இப்ப எழுபத்தஞ்சு வயசுல இப்ப வருத்தமா இருந்தா உங்களோட மகளும் உங்களோட மருமகனும் தானே உங்களை பார்க்கணும்.
ஒத்தருமணம் எனக்கு எந்த மாணவர் இருக்க இல்லை வருவோம், நான் பார்க்கணும்.
ஆ
ஒத்தருமணம் எனக்கு
ஆ அப்ப உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமா? அப்ப செய்யவா? அப்ப செய்யறேன்னா தனியா தான் செய்யணும். கொஞ்சம் வாங்க அக்கா.
பத்து கண்ணங்க பத்தாயிரம் ஜாமான் வாங்கி போட்டாங்க காணும்.
அப்ப நீங்க வந்து கொடுத்தாலும் வாங்கி கொள்ள மாட்டா.
அரிசி
அவ தருவா எனக்கு, ஆனா எனக்கிட்ட இருந்து வாங்க மாட்டோம். சரி, கஷ்டம் தெரியல.
இங்க பாருங்க என்னடாக்கா.
எனக்கிட்ட வாங்க மாட்டாவ, அவ தருவா எனக்கு.
ஆ கடவுளே.
அவகிட்ட மிச்சம்
அப்ப கோவி அண்ணா கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க இந்த வீடியோவை. அப்ப இந்த அண்ணாக்களுக்கு உதவி செய்யும் போது அப்ப அம்மம்மாவுக்கு வந்து தனியா வந்து நீங்க போடுங்க. தனியா வந்து போடுறேன்னு சொன்னா அப்ப அவங்க கையால கொடுத்தாலும் வாங்க மாட்டாவு. இப்ப அம்மம்மாவுக்கு நீங்க ஏதோ உதவி செய்யணும்னு சொன்னா என்ன விடாத தனியா செய்யணும்.
நீ அந்தரணும் வீட்டு கட்டு, நீ அந்தரணும் எனக்கு நீ எல்லாம்.
ஆஹ் நானும் தம்பி இந்த தரணும் கேமராமேன். சரியாம்மா? அப்ப அடுத்த நேரம் வரும்போது சரியா அவங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
அதுக்குள்ள சட்டி போய் தான் டாக்டர் மாதிரிக்குள்ள சட்டி போய் தான்.
சரியா மாமா? அப்படி சொல்லக்கூடாது, அப்படி ஒன்றும் நடக்காது.
ம்
சரியா? எல்லாம் நல்ல இதே நடக்கும். ஆ ஒன்றும் யோசிக்க கூடாது. அடுத்த நேரம் வரும்போது நான் ஏதாவது ஒன்று செய்கிறேன். சரியா? உங்களுக்கு போய் தரட்டாவே.
சரி சரி தானே சின்ன சீனா நேசமணி.
அம்மாவோட பேர் என்ன? நேசமணி. நேசமணி ஹேடும் வைராக்கியம் தானா? ம் சரியாம்மா.
தெரியும் கேட்டு போக மாட்டேன். மூணு நாளைக்கு மாடு கொண்டு வீட்டுக்குள்ளே கேட்டு போக மாட்டேன்.
ம் சரியாம்மா, போயிட்டு வரோம்மா.
போயிட்டு போயிட்டு
போயிட்டு வரோம். கோவை அண்ணா கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க.
வரட்டு கொம்பு
என்ன என்ன என்னண்டு விளங்கல?
வந்து பார்க்காட்டு கொம்பு வந்து பார்க்கணும் இல்லிக்கல்வா வராட்டு கொம்பு ஒரு பேர் பேர் சொல்லி போட்டு அனுவா
ஓ கடவுளே, ரெண்டு பேர் அனு. ஓ பராட்டி வந்து எனக்கு ஏஜ் விழுமா அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து அந்த வார்த்தையை கொடுத்துட்டு வருமா அம்மாண்டு.
கொண்டு வரல
சது சது
சர்வா
ஓ சது அந்த உள்ளுக்குள்ள ஆட்டோக்குள்ள அடிக்கார் நிக்ஷனன்.
கொண்டு வரு.
ரெண்டு பேரும் அனு.
நம்ம ஹோல் எடுக்க
ம் சரி, அப்போ அந்த அக்காட வீட்டை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடு வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்க வந்து வாடகைக்கு தான் இருந்து கொண்டு இருக்காங்க.
நான் இப்ப வந்த உடனே நான் கோல் எடுப்பேன். நான் வந்த உடனே கோல்
இது வந்து அவங்க சொந்த வீடு இல்லை. இப்போ அவங்களோட வீடு வந்து அங்கால பக்கம் இருக்குது. அந்த வீட்டை வந்து பார்த்துட்டு அங்கேருந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
வாங்கி
வாங்கக்கா.
பா நீ நீ இல்லை நீங்கள் நில்லுங்கண்ணா, நடக்கல தானே, நீங்கள் நில்லுங்க.
வரீங்களா தம்பி?
அப்புறம் நாங்கள் போயிட்டு வரோம்மா.
அப்படி போக ஆ சரி சரி.
அப்படி போயிட்டு வரோமே. சரியா? பாய் ஆட்டுங்க.
<laughs>
பாயா. அவ நன்றி அண்ணா.
நன்றி.
சரி ஓகே. அப்போ சரி அங்கே போயிட்டு அந்த வீட்டு வீட்டை பார்த்துட்டு அக்காவோட வந்து பேசிட்டு நம்ம வீடியோ முடிச்சு கொள்வோம். பக்கமாக தான் அந்த வாடகைக்கு அவங்க இருக்கிற வீடு இருக்குது. அந்த ஜங்ஷன்ல இருந்து அந்த பக்கமாக ஒரு நூறு மீட்டர் போகணும். அப்போ இந்த ஜங்ஷன்ல இருந்து இந்த ஜங்ஷனுக்கு நாங்கள் ஒரு ஐம்பது மீட்டரா வந்திருக்கின்றோம். அந்த நின்று அந்த அக்கா, அதான் அவங்களோட வீடு. அவங்க போயிட்டு நாங்கள் அதுக்குள்ள அப்படியே போகலாம். அதில் வந்து அப்படியே ஆட்டோ எடுத்து வாரேன். சரி அவடத்துக்கு போவோம். அப்படி எ- எதற்கும் உங்களோட வீடு இந்த மேலுக்கு இருக்கிறதா? எந்த பக்கமா? ஆ இந்த இருக்கிற வீடா நான் சொல்றேன். இந்த இந்த ஸ்டெப்பால வந்து ஏறி போகணும். ம் போங்க, முன்னுக்கு போங்க. பாட்டோட வரலாம் தானே?
ஓ
ஆ இந்த வீடு வந்து கரண்ட் லைன் இல்லைனாக்கா?
ஓ வெட்டி வெட்டி போயிட்டாங்க.
ஆ கரண்ட் வெட்டிட்டு போயிட்டாங்கண்ணே. ஆ என்னன்னு சொன்னா கரண்ட் பில் அவங்க வந்து கட்டாததால வெட்டிட்டு போயிட்டாங்களாம். இப்போ கரண்ட் இருந்தா நீங்க எங்கே வந்திருப்பீங்க என்ன?
ஓ இங்கே வந்து கரண்ட் இருந்தா
ஆ இப்போ கரண்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அந்த வெட்டினதுக்கு திரும்ப?
நாற்பதாயிரம் ரூபா வெட்டி
நாற்பதாயிரம் ரூபாயா? அப்போ
சரி பற்றி கட்டுறதுக்கு.
அவ்வளோவுக்கு நீங்கள் பாவிச்சினீங்களா கரண்ட்டு?
ம் இந்த இது ரைஸ் குக்கர் போடுற வேன் வேலை ஏறுது, அதில் கட்ட முடியாமல் வெட்டி போட்டாங்க.
ம் ஆ ம் சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
இந்த கடை இருந்தது மாதிரி கடை போட்டிருந்தது, கடை தான் அது.
இது கடை கீழே கண்டாலும் பரவாயில்ல, இப்போ மேலே கடை ஓட்டுறதுக்கா வாங்க வருவாங்களா?
ம் ஓ ஜா ஓ வியாபாரம் போனேன் அந்த கடை. நான் வீடு கடை நாங்கள் பஸ்ஸில் போட்டுருந்தோம். அவிய கடை போட்டிருக்காங்க.
ஆ அஞ்சாலையும் பக்கத்துலேயும் வீடுன்னு.
அவிய கடை சின்ன கடை.
ஆ சில்லறை கடை ஓட்டியாங்க. அப்போ இந்த கடை ஓட்ட மேலே வந்து வாங்கி கொள்வாங்கண்ணாக்கா?
ஓ வாங்கினா வாங்கு வாங்கு. நல்ல வியாபாரம் போனது. நாளை பத்தாயிரம் அப்படி போகும் வியாபாரம்.
ஆ சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா ஒன்று உங்களோட வீட்டை பார்க்குறதுக்காக தான் வந்து நாங்கள்.
ம் சரி. ம்
அப்போ வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா பார்க்குறவங்களுக்கு?
அதான் அப்படி கரண்ட் இல்லை சரியா கஷ்டம். என்ன உதவி செய்யறேன்டி நாக்கள் உதவி செய்யட்டும்.
ம் என்னென்னு சொன்னாக்கா உதவி உதவி என்று நீங்கள் அடுத்தடுத்த கட்டமாக வந்து உதவியை எதிர்பார்க்கக்கூடாது.
ம்
இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் தொழில் என்ற ஒன்று இல்லாமல் இருந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொழில் தொழிலுக்கான ஏற்பாடு ஒன்று செய்திருக்கும்.
ஓ ம் ம் ம்
என்ன தையல் மிஷின் உண்டு. அப்போ இதை வச்சாக்கா நீங்கள் அடுத்த கட்டமாக முன்னேற வழியை பார்க்கணும்.
ஓ சரி.
சரியா? கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு உதவி கிடைச்சா கொண்டு தருவேன். இல்லை நேரடியாகவே உங்களுக்கு உதவி செய்தாங்கண்டா செய்வாங்க.
ஆ சரி. ஆ சரி.
சரியாக்கா?
ஆ சரி.
போயிட்டு வரோம்.
ம்
என்னென்னு சொன்னால் தையல் மிஷினை வச்சு முன்னேற வழியை பாருங்க. சரியா?
ஆ.
அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தம் கருத்துக்கள் உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க.
அப்போ வந்து இந்த உதவி செய்த கோவை அண்ணாக்கு மிச்ச நன்றிகள் அண்ணா. சரியான ஒரு இடத்தை வந்து உதவி செய்திருக்குது. அப்போ இன்னும் ஒரு வீடியோ.
இந்த காலையில வீடியோ எடுத்து போடட்டாமன்னு சொன்னார். அந்த வெட்டிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் இரவு ஏழு மணி போட்டேனா போட இப்போ உங்களுக்கு ஒரு தோண்டு போடுறேன், கடையும் போட்டு ஒரு இடம் போனால் தச்சிட்டு கரண்டையும் எடுத்து இருக்கேன்னு சொன்னார்.
ம் ஆ ம் சரி அக்கா, ஓகே, கண்டிப்பாக செய்வார் சொன்னா.
ஓ ஓ
சரி, நீங்கள் வந்து என்ன வீண் விரயம் செய்யாமல் சரியாக பயன்படுத்தினா சரிதான், அவ்வளவுதான்.
ஓ ஆ சரி. ஓ ஒரு தோ போடுவாராம்னு சொன்னார்.
ம் ஆ
ஒரு ஒன்று செல்லில் ஒரு தோ போடுவாராம் கடைக்கும் இந்த கரண்டை கட்டுறதுக்கும்.
ம் ஆ ஆ ம் சரி அக்கா, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
ம் சரி.
இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.